<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இது எங்கள் ஊர், எங்கள் ஏரியா, வில்லிவாக்கம் தாந்தோணியம்மன் கோவில் தெரு. அந்த தாந்தோணியம்மன் கோவிலோட திருவிழா விளாக் தான் இது. இது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மார்னிங், வெள்ளிக்கிழமை காலையில் பால் குடம் எடுப்பாங்க இல்லையா? ஸோ பால் குடம் வந்து கல்லுக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பால் குடம் தொடங்கி நம்ம தெருவே அப்படியே சுற்றிட்டு வரோம். தெருவில் வந்து நம்ம கோயில்கிட்ட வந்துடும். ஸோ தாந்தோணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு பாலாபிஷேகம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா காப்பு கட்டுவாங்க. அம்மன் காப்பு கட்டினதுக்கப்புறமா மண்ணோடி அம்மனுக்கு காப்பு கட்டி அங்கே பந்த கால் நட்டு பால் குடம் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மற்றதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக வீடியோவில் வரும் பாருங்கள். இது வெள்ளிக்கிழமை நடந்த இதில் எல்லாமே. இது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பால் குடத்துக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் மத்தியானம் அன்னதானம் போட்டிருக்காங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை நடந்திருக்கு. விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா கச்சேரி நடந்திருக்கு. அதெல்லாமே இல்லை நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம கோவிலில் ஊர் மக்கள் எல்லாருமே ஒத்துழைச்சி வருஷம் வருஷம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எல்லாம் கம்மியாக இருக்குது ஜனங்கள்லாம். வருஷம் வருஷம் அதிகமாகணும்னு நினைப்போம். ஸோ வருஷம் வருஷம் வந்து ஜனம் வந்து கூட்டிகிட்டே போகணுன்னு பார்த்தா நம்மளுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் ஜனம் தோணுச்சு. எனக்கு தோணுச்சா இல்லை எல்லாருக்குமே அப்படி இருந்துச்சான்னு தெரியல. விளக்கு பூஜையில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. பால் குடத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அதிகமாக ஜனங்க இதுவாகிட்டு நம்ம கோயிலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் இல்லையா? நம்ம ஊரில் இருக்கிற கோவில் எல்லாருமே பால் குடம் எடுத்து எல்லாம் நம்ம இது நல்லா இது செய்யணும்னு ஒரு ஆசை. ஸோ அது மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். நம்ம தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட கோவில் நம்ம ஒரு கர்வமாக சொல்லி தாந்தோணி அம்மனுக்கு கண்டிப்பாக சக்தி அதிகம் உண்டு. இந்த வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு தெரியும் நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க. சக்தி இல்லாமல் ஒன்றுமே இல்லைங்க. ஏதோ ஒரு சக்தி நம்மளை ஆட்டி வைக்குதுன்றது உண்மை தான். அது இல்லாமல் இல்லை. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு சக்தியால் தான் எல்லாமே நடந்துட்டு வருது. ஸோ ஆடி மாதம்ன்றனாலே அம்மனுங்களுக்கு உகந்த நாள் தான். ஸோ எல்லா அம்மனுங்களுமே அந்த ஆடி மாதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த திருவிழா எடுத்து நடத்துனது தாந்தோணி அம்மனுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த கச்சேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வச்சுருக்காங்க கச்சேரியெல்லாம். ஸோ நீங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வீடியோ நம்ம தெருவில் இருக்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து என்ன பண்ணோம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஜனங்களை கொஞ்சம் நம்ம கோயிலுங்களுக்கு அதிகமாக வரணும் அப்படின்ற மாதிரிலாம் அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி நிறைய கொஞ்சம் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சஜஷன் நான் வைக்கிறேன். என்னோடய வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. நம்ம கோவிலை நம்மள என்னோடய சேனலில் கொஞ்சம் பார்த்து நிறைய வியூஸ் போச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தானே.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் தான்தோன்றி அம்மன் கோயில் திருவிழா vlog தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாரத்தில் அந்த vlog வரும். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிடுறேன். நான் நேற்று வெள்ளிக்கிழமை, நேற்று காலைல பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுத்திருக்காங்க. பால் குடம் எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு காப்பு கட்டியிருக்காங்க. அப்புறம் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை நடந்திருக்கு, அதையும் கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா நைட்டு கச்சேரி வச்சிருக்காங்க. ஸோ அதையும் கவர் பண்ணியிருக்கேன். நான் இல்லை, பட் தங்கச்சி வீடியோ எடுத்து அமைச்சிருக்காங்க, அதெல்லாம் நான் வச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து சாட்டர்டே, இன்றைக்கி நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தீச்சட்டி ஊர்வலம், கரகம் சுற்றுறது, அப்புறம் இன்றைக்கி அன்னதானம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணி காமிக்கிறேன். கோயிலையும் நான் காமிக்கிறேன். லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்களே ஸ்ட்ரீட்டில், அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாண்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதெல்லாம் ராட்டினெல்லாம் போட்டிருந்தாங்க அந்த கோயில் திருவிழா நைட்டு. ஸோ அங்கே போக முடியல. ஸோ அந்த திருவிழா என்னால் கவர் பண்ண முடியல. முடிஞ்சால் நாளைக்கு ஈவினிங், நாளைக்கு நைட் நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ நாளைக்கு நைட் அங்கே போய் நான் கவர் பண்ணி முடிஞ்சால் அதே கவர் பண்ணி நாளைக்கு அந்த விளாக் தனியாகவும் தான்தோன்றி அம்மன் கோயில் திருவிழா விளாகையும் அந்த தனித்தனியாக போடுறேன். என்னென்னா வந்து இந்த திருவிழா நான் வருஷம் வருஷம் வருவேன். சண்டே நாளைக்கு பசங்க பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் அடிதானம் போடுவாங்க, தேங்காய் உருட்டுவாங்க, தேங்காய் உருட்டுதல். ஸோ அந்த வேண்டுதல் இருக்குது, ரெண்டு பசங்க அதை செய்வாங்க. ஸோ நான் அதெல்லாம் கவர் பண்ணி காமிக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக என்ன பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிங்கன்னா தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். புத்து கோயிலோட விளாக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் பார்த்து வியூஸ் நிறைய கொடுத்துருக்கீங்க. Thanks a lot. So அதே மாதிரி எல்லா விளாகையும் நம்மளுக்கு அதிக வியூஸ் கொடுத்து நம்மளை சப்ஸ்கிரைபர் ஏறி நீங்கள் எங்களை ஒரு லெவலுக்கு கொண்டு வருவீங்க நான் ஆசைப்பட்றேன். ஸோ கண்டிப்பாக நம்மள சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மற்றதெல்லாம் இந்த வீடியோவில் லைனாக பார்த்துட்டே வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் சாச்சா, அப்படிலாம் கிடையாது.
அம்மா ஹாய் சொல்லு. ஹாய். இவங்க தான் ஒரு வாட்டி ப்ராங்க் பண்ணாங்க இல்லையா? என்னம்மா சொன்ன? சொல்லு சொல்லு. அப்புறம் ஒரு வாட்டி சொன்னி, அடப்பாவி
அட பாவி.
அது இவங்க தான் சொன்னாங்க. அப்போ அந்த வீடியோவில் தான் நாங்கள் வந்து 7 lakhs கிட்ட வியூஸ் போச்சு அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோவில் வந்தவங்க எங்கள் அம்மா இவங்க தான். சும்மா சொன்னது. ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லு. இப்போ நாங்கள் எல்லாம் கீழே போகிறோம். நாங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்க அம்மா வீட்டில். ஸோ இப்போ எல்லாம் கீழே போயிட்டு தீச்சட்டி ஒரு வளரும், அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணி நான் காமிக்கிறேன். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தீச்சட்டி ஊர்வலம் வந்து பார்க் கிட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறம் தான் தாண்டி நம்ம வீடு சைடு போவோம். இந்த கூரை போட்டிருக்காங்க இல்லையா, இது மண்ணோடி அம்மன். உங்களுக்கு அதுவும் நான் கவர் பண்ணியிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு விளாக் பார்த்துருப்பீங்க. மண்ணோடி அம்மன் கிட்ட அம்மா கூழ் ஊற்றுனாங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நட்டு அம்மனுக்கு காப்பு கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த திருவிழாவுக்கு மட்டும்தான் இந்த அம்மனுக்கு கூரை போடுவாங்க. கூரை போட்டு அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு அந்த கூரையை இது ரிமூவ் பண்ணிவிடுவாங்க, எடுத்துருவாங்க. ஸோ அம்மனுக்கு அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா கும்பம் போட்டு நிறைய இதெல்லாம் செய்வாங்க, பரிகாரம்லாம் செய்வாங்க. கொடை அலங்காரம் செய்கிறது அதெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதெல்லாம் பாருங்கள். இப்போ ஸ்ட்ரீட்டே காலியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறதுன்ற மாதிரி தீச்சட்டி ஊர்வலம் வந்துட்டே இருக்குது. பட்டாசு வெடிச்சிட்டாங்க அங்கே. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் ரோட்டில் நின்று நான் தங்கச்சி, இது அண்ணி, அவங்க அண்ணி, இது என் சிஸ்டரு, அண்ணி பொண்ணு அவ, இது எங்கள் அண்ணா. சரி, எங்கள் பெரியப்பா அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க அண்ணி வந்து சாப்பாடு அன்னதானம் பண்ண போகிறாங்க அவங்க கோயிலில். ஸோ அதெல்லாம் அவங்க கவர் பண்ணியிருக்கேன். அது பெரியப்பா அங்கே உட்காந்துருக்காரு. ஸோ அதில் தான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம நிலா குட்டி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது அண்ணன் பையன் ஜிதீஷ் அவன் பேர். எல்லாமே ரிலேஷன் தான் நம்ம வீட்டு வாசலில். இது இவங்க அதான் சொன்ன அண்ணி. இப்போ ஷர்மி ஊர்லேருந்து வந்திருக்கா. இவ்வளோ ஒரு சிஸ்டர் தான், அவர் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் விளாகில் பார்த்துருப்பீங்க. அவங்க பொண்ணு. இந்த சைடில் எனக்கு எங்கள் பெரியம்மா, ஷர்மியோட அம்மா, அவங்க எங்கள் பெரியம்மா. சித்தப்பாவும் பார்த்துருப்பீங்க, அந்த விளாகில் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருமே இந்த திருவிழா விளாகில் நான் கவர் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன். அத்தையை கூட காமிச்சிருப்பேன் நான். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் சும்மா அப்படியே நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாருமே காமிக்கலாம்னு சொல்லிட்டு கவர் பண்ணிகிட்ருக்கேன் நான் வெளியில் நின்றுட்டு. இன்னும் கொஞ்சம் பேர் வரல, இன்னும் 2 சிஸ்டர்ஸ்லாம் வரல. அதெல்லாம் வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் நம்ம கண்டிப்பாக காமிக்கலாம். ஸோ இவங்க தான் எங்கள் அத்தை, சென்டரில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் எங்கள் அத்தை. 7 பேர், ஒரே ஒரு தங்கச்சி அந்த அம்மா எங்கள் ஃபேமிலியில். ஸோ அவங்க எங்கள் அத்தை. பின்னாடி நிற்கிறது என் சித்தி தான், அவளும் என் தங்கச்சி. அவள் இன்னொரு சிஸ்டர் திவ்யான்றவ. அவங்க பொண்ணு வந்திருக்கா. அவங்க பொண்ணு பேர் தனிஷ்கா. அவங்க ஹஸ்பண்ட் சண்டே வருவார், அது இன்னொரு சித்தி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து இன்னொரு தங்கச்சி வீட்டுக்காரர் பின்னாடி ப்ளூ ஷர்ட் வரலையா அவர், பெரியப்பா உக்காண்ட்ருக்காரு. நான் எல்லோரையும் காமிக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இவங்களை எல்லாம் கவர் பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ரிலேஷன்ஸ். அதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துகிட்டே இருக்குது பாருங்கள், கரகம் வந்துடுச்சு கிட்ட, கரகம் கிட்ட வருது. பின்னாடி தீச்சட்டி ஒரு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் வந்து தாந்தனம்மன் கோயில் விளாக் எப்போ வரும்னு கேட்டுட்ருக்கீங்க இன்ஸ்டாவில், வாட்ஸ்அப்லாம். கண்டிப்பாக வரும். இந்த வீக்கில் நான் போட்டுருவேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். இன்னும் நிறைய விளாக்ஸில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே வாங்க. அந்த சவுண்டோடு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் பேசிகிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அப்படியே பாருங்கள். அன்னதானம் பண்ணும்போது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றது அதில் தனியாக காமிக்கிறேன். நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கு, இதெல்லாம் பாருங்கள். இவர் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் பேர் ஆனந்தன். ஸோ இவர் தான் குடம் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த குடம் வச்சு சாமி அலங்காரம் பண்ணி இது பண்ணுவாங்க இல்லையா, வருஷம் வருஷம் இவர் தான் செய்கிறாரு. நான் சின்ன பொண்ணுலேருந்து பார்த்துட்டு வரேன், இந்த அண்ணா தான் செஞ்சுட்டு வராரு. இவங்க ஃபேமிலியாக வந்து செய்வாங்க. ஸோ இந்த வருஷமும் வருஷம் வருஷம் அதை செய்வார். ஸோ அவரையும் நான் காமிக்கலான்றதுக்காக தான். இவர் பேர் ஆனந்தன். ஸோ அதை சொல்லலான்ட்டு தான். கோயில் திருவிழானா கண்டிப்பாக வந்துடுவார். அந்த குடம் அலங்காரம் பண்ணுறதுல அவரோட இதுதான். அவர் நான் டூ விலாகாக போடுறேன் உங்களுக்கு. இது விலாக் 1ஆக வரும். விலாக் 2 சண்டே விலாக், சண்டே எடுத்ததெல்லாம் தனியாக போடுறேன். அதில் தான் பார்த்தீங்கன்னா குடம் களம் பண்ணுது, அந்த குடத்துக்கு அலங்காரம் பண்ணுது, அதுக்கப்புறமா மத்தியானம் குடம் ஊர்வலம் வர்றது, தேங்காய் உருட்டுதல், ஈவினிங் சாமி ஊர்வலம் வந்தது, கும்பம் சாப்பாடு ஊர்வலம் வந்தது, இதெல்லாமே தனியாக வரும். ஏன்னா நிறைய பெரிய வீடியோ இது. ஸோ கண்டினியூவாக போட்டோம்னா உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா? 2 விலாகாக போட்டால் வெயிட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ இது ஃபஸ்ட் விலாகாக வரும், செகண்ட் விலாகில் அதெல்லாம் வரும். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வீட்டுக்கிட்டே வந்துடுச்சு. நம்ம வீட்டுக்கிட்டே வந்து கொஞ்ச நேரம் கரகெல்லாம் சுற்றினாங்க. ஸோ அதில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே கண்டினியூவாக பாருங்கள்.
தீச்சட்டி எடுத்துகிட்டு வர தலையில் தீச்சட்டி தூக்கிட்டு வர இல்லையா, இந்த அண்ணன் வந்து வருஷம் வருஷம் தீச்சட்டி எடுக்கிறாரு. அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை மதியானம் போல் அலகு குத்துவார். அலகு போடும்போது கூட பயங்கரமாக சாமி வரும் அந்த அண்ணனுக்கு. வருஷம் வருஷம் செஞ்சுட்டு வராருன்னா அவருக்கு எவ்வளோ நன்மைகள் அந்த அம்மா செஞ்சுருப்பாங்கன்றத தெரிஞ்சுக்கோங்க. வருஷம் வருஷம் அவர் தீச்சட்டி எடுக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் பால் குடம் எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அலகு குத்துறது வருஷம் வருஷம் செய்வாங்க. சொல்லணுன்னா சாமி வந்தவங்களாம் நிறைய பேர் சாமி வந்து ஆடினாங்க. அது ரொம்ப கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜனம் கம்மியாகுது எனக்கு தெரிஞ்சு. இந்த வருஷம் வருஷம் ஜனம் கூடுன்னு பேர், பட் கம்மியாகுது. அது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தீச்சட்டி ஊர்வலம் கிளம்புனதுக்கப்புறம் நாங்களும் எங்கள் வீட்டாண்ட வந்து கிளம்புது இல்லையா, கிளம்பி கோயில்கிட்ட போகும்போது நாங்களும் கூடவே போவோம். இப்போ அந்த டேர்ன் திரும்பும், இந்த ரைட் கட் பண்ணதும் உள்ள கோவில். ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பேன் பாருங்கள். தாந்தோணி அம்மன் கோவில் திருவிழா விழா. பவிஷ்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத கொஞ்சம் டல்லாக இருக்கா, ஃபீவர் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதை கொஞ்சம் டல்லாக இருக்கா. எல்லாம் இப்போ எங்கள் ரிலேஷன் தான் எல்லாம் போயிட்டுருக்குது. கவி போகிறா, முன்னாடி பார்த்தா தீப்பு போகிறா. அவளே என் சிஸ்டர் தான் தீப்பு. அவளுக்கு மேரேஜ் ஆகி 1 இயர் ஆக சொன்னாலே அவள் தான் அந்த சிஸ்டரு. பக்கத்தில் சமீக்ஷா, இவ்வளோ என் சிஸ்டர் தான். அவள் தான் கேட்டுட்டு இருக்கா வீடியோ விளாக் எப்போ வராங்க அப்படின்ட்டு. ஸோ அவளே என் தங்கச்சி தான், சித்தப்பா பொண்ணு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட்டில் கோயில் தெரியுதுங்களா? எல்லாருமே இப்போ போயிட்டு உள்ளே தீச்சட்டியில் இறக்கி வச்சுட்டு பயங்கரமாக சாமி வரவங்களும் சாமி பயங்கரமாக ஆடுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன் நான், பாருங்கள். ஒரு சின்ன பையன் அழகு குத்திருந்தான். ஸோ அம்மன் வந்து எவ்வளோ சக்தியானவங்கன்றதை தெரிஞ்சுங்க. ஒரு சின்ன பையன் அழகு போட்டு இது பண்ணாங்க. குழந்த சின்ன, என்ன சொல்கிறது, பவிஷ்கா கூட பவிஷாவோட கொஞ்சம் மேலே ஒரு புடி மேலே இருக்கான், அவ்வளோதான் அந்த பையன். அவனும் அழகு போட்டாங்க. அந்த சின்ன பையனுக்கு அழகு போட்டதில் கூட கவர் பண்ணியிருப்பேன் பாருங்கள். அதான் சொல்கிறேனே, நம்பினவங்களுக்கு கடவுள் இல்லாமல் இல்லைங்க, நிஜமாக சொல்கிறேன். மற்ற எப்படி சொல்கிறது தெரில, எப்படி எடுத்துப்பீங்கன்றதும் தெரியல. கண்டிப்பாக நம்மளோட கடவுளில் பார்த்திங்கன்னா நம்ம யாரையும் போய் வாங்கன்னு போட மாட்டோம். வாங்க வந்து இதில் கும்பிடுங்க நம்ம யாருமே சொல்ல மாட்டோம். நான் யாரையும் நான் நாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணலாம் சொல்லலை. ஸோ நான் பொதுவாக சொல்கிறேன். ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. அந்த மோளம் அடிக்கும் போதும் சரி, அந்த கரகம் இது பண்ணும்போது, அந்த தீச்சட்டி வரும்போது எனக்கே உடம்புலாம் ஒரு சில டைமில் புல் அரைச்சிதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி புல் அரைக்கிற மாதிரி ஆச்சு. அது ஒரு சில இடத்துல நானே நோட்டீஸ் பண்ணேன். ஸோ இந்த மேளந்தாளம் அடிக்கும் போதும் சரி, அம்மன் கிளம்பும் போது அந்த குடம் எடுத்து தலையில் வைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் வரும். அடுத்தடுத்த விழாக்கில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி இந்த தம்பிக்கு அலகு குத்துனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தம்பிக்கு அலகு குத்தும் போது நான் பார்த்து எனக்கு ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது தெரியல, ஒரு மாதிரி இருந்துச்சு. அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஸோ அம்மனையும் நான் கவர் பண்ணியிருப்பேன். உள்ள தாந்தோணி அம்மனையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து, நீங்கள் தரிசனம் பண்ணாதவங்க கண்டிப்பாக தரிசனம் பார்த்துக்குங்க. ஸ்ரீ தாந்தோணி அம்மன் அருளால் நீங்கள் எல்லாரும் நலம் பெற SAIPAVI S.P.CHANNEL சார்பாக வாழ்த்துகிறேன். தீச்சட்டி ஊர்வலம் முடிஞ்சதுக்கப்புறம் கரகமும் உள்ள எட்டுனது இறக்கிட்டாங்க. இதை இறக்கி வச்சதுக்கப்புறம் மறுநாள் நாளைக்கு சண்டே தான் பார்த்தீங்கன்னா குடம் ஊர்வலம் போகும்போது கூடவே கரகமும் ஊர்வலம் போகும். ஸோ இப்போ இறக்கிட்டாங்க. ஐயர் வந்து தீச்சட்டி ஊர்வலம் வந்தவங்க எல்லாரும் சேர்த்து கற்பூர தீபாரத்தனை மாதிரி காமிச்சு இறக்கிறாரு. எல்லாமே காமிச்சு அதை தான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் காமிச்சு இறக்குனதுக்கப்புறம் அவங்களும் சாமிலாம் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் வெளியில் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிரிஞ்சி குருமா யாரை வேண்டிட்டு என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. நல்லா அந்த மேளந்தாளம் அடிக்கும்போது நம்மளுக்கே அந்த ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து அங்கே நின்று ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸ்ரீ தாந்தோணி அம்மன் கோவில் திருவிழா விழாவுக்கு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தாந்தோணி அம்மன் அருளால் எல்லாரும் நலம் வளம் பெற வாழ்த்துக்கள். இவர் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு இல்லையா, இவர் ஃபேமஸான ஒரு ஸ்டோர் வச்சுருக்காரு, சிலோன் ஸ்டோர் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையோட ஓனர் இவர் தான். ஸோ அவர் தான் உள்ளே வந்து சாப்பாடு அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. ஸோ சின்ன தொண்டையில் பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் உள்ளே பண்ணிகிட்ருக்காரு. எல்லாம் முடிஞ்சு தீச்சட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ அதனால உள்ளே பண்ணிகிட்ருக்காரு. வெளியில் பிரிஞ்சு கொடுக்குறவங்களும் வெளியில் அன்னதானம் பண்ணுறவங்களும் அவங்களும் பண்ணுறாங்க. இவங்க எல்லாம் லைனில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்காக தான் நிற்கிறாங்க. நாங்களும் சாப்பாடெலாம் வாங்கணும், பிரிஞ்சு குருமாலாம். ஸோ எங்கள் அண்ணியும் பிரிஞ்சி அன்னதானம் பண்ணாங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்க. நிறைய பேர் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க. ஒயிட் பிரிஞ்சு போட்டாங்க, பிரிஞ்சு போட்டாங்க. அம்மாலாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வச்சுட்டு வராங்க. இது கோயிலில் போட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா வீடு போட்டாங்க இல்லையா, ஸோ அதையும் வாங்கணும் நாங்கள். அதில் தான் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் பாருங்கள். அன்னதானம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லோரும் வீட்டுக்கு போயாச்சு. அன்னியோட விளாக் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் சண்டே காலையில் தான், என்ன சொல்கிறது, சண்டே காலையில் பார்த்திங்கன்னா குடம் அலங்காரம்லாம் பண்ணி கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றுனதுக்கப்புறமா அலகு குத்துறது, அதுக்கப்புறம் குடம் ஊர்வலம் வர்றது, இதெல்லாம் நடக்கும். ஸோ அது எங்கள் பெரியம்மா அந்த சைடில் நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, கண்ணாடி போட்டுருந்துன்னு, அவங்க எங்கள் பெரியம்மா மேலே சாமிலாம் வரும். ஸோ அவங்க நிற்கிறான் பாருங்க, தம்பி இல்லை அண்ணன் பையன் ஜிதீஷ், எங்கள் அண்ணி, அவங்க தான் சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இவங்களாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்குறான்றாங்க. ஸோ நானும் சாப்பாடெலாம் வாங்கிட்டு கிளம்புறேன். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வந்துட்டுருக்கோம், அவ்வளோதான். அது முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்குறோம். எங்கள் பெரியம்மாக்கு அங்கே சாமி வந்துடுச்சு போல், பின்னாடி வந்துருக்கு. நானே எனக்கே தெரியல, கவனிக்கல நான். அங்கே அந்த உடுக்க சிலம்பு வச்சாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி இது பண்ணும்போது எங்கள் பெரியம்மாக்கு சாமி வந்துட்டுருக்கு. அது முடிஞ்சது. இது பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன பையன் அழகு கொடுத்தானு, அது இந்த இதுதான் இது. ஸோ அந்த பையன் காலை நானும் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினேன். இப்போ எனக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ஸாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது புல்லரிச்சு போச்சு. தம்பி அழகாக அழகு போட்டு அழகாக எடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஒன்றும் ஆகலை. பாருங்கள், நீங்களே பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் பால் குடம் எடுத்த வீடியோலாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது vlog 1 வரும். vlog 2ல் சாமி ஊர்வலம் வந்தது, மற்ற எல்லாமே நான் ஆட் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். திருவிழா vlog கேட்டுட்டு இருந்தவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த vlogலாம் கண்டிப்பாக வரும். என் தங்கச்சிலாம் கூட பால் குடம் எடுத்தேன். என் தங்கச்சி, எங்கள் அண்ணி, சித்தி, இன்னொரு தங்கச்சி எல்லாருமே பால் குடம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் பெரியம்மா அவங்க மேலே சாமி வரும், எங்கள் பெரியம்மா மேலே, எங்கள் அண்ணி மேலே சாமி வரும், எங்கள் சித்தி மேலே சாமி வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
மீண்டும் vlog 2ல கண்டிப்பாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பாய்.
விட்டு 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 விட்டு.